Welcome back our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, தெரியுதா, மலைச்சித்தாவை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். எங்களுக்கு என்ன காமிக்க போகிறோன்னா, அந்த ஒரு சின்ன மொட்டு, வேறு பூ, வேறு காய் எப்படி வரும்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம். இப்போ வந்து உங்களுக்கு மொட்டு தான் காமிக்க போகிறேன். மொட்டு எவ்வளோ குட்டியாக இருக்குன்னு நீங்கள் பார்க்க போகிறீங்க. சரிங்களா? இதுதான் மொட்டு. இன்னும் சின்னதாக ஒரு கம்பு கணக்காக இருக்கா, இதுதான் மொட்டு. அடுத்து வந்து இதோட கொஞ்சம் பெருசாக காமிக்க போகிறேன். ஒரு மொட்டு இருக்கா, என்ன ஒரு சின்ன மொட்டு இருக்குது. வேறு அது பக்கத்துலேயே இருக்குது இன்னொன்று, தெரியுதான்னு தெரியல, என்ன இருக்கா, இது என்ன ஒரு மொட்டு. அடுத்து என்ன, இதோட சைஸ் கொஞ்சம் பெரிய சைஸ் காமிக்க. அதோட கொஞ்சம் பெரிய சைஸ் என்ன இருக்குது பாருங்க, என்ன இருக்கா. அதுக்கப்புறம் இதோட பெரிய சைஸ் கொஞ்சம் காமிக்கேன். இந்த மலைச்சித்தா வந்து உங்களுக்கு இது காமிக்கேன் பார்த்தீங்களா, பூ பூ அழகாக தெரியுது பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் நிறைய பூ இருக்குது, அந்த பூவும் காமிக்கேன். பாருங்க, இன்னொரு பூ பார்த்தீங்களா, சூப்பராக இருக்க பூ, எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் இன்னொரு பூ பார்க்கலாம். அதுக்கப்புறம் பூ விரிஞ்சதையும் பார்க்கலாம். சரியா, வாங்க பார்ப்போம். இதுதான் இப்போ பூ போட்டு வந்து அப்படி நல்லா பூத்து நல்லா காஞ்சிருக்கு பார்த்தீங்களா. காஞ்சி வந்து இப்போ வந்து என்ன வந்திருக்குன்னா காய் காய் வந்திருக்கு. சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. காய் வெள்ளை கலரில் இருக்கும். இனி வந்து காயும் காஞ்சி காயாக மாறும். காமிக்க அப்படியே எப்படி காஞ்சிருக்கு பார்த்தீங்களா. காஞ்சி இப்படி காஞ்சிருந்தால் தான் வந்து நம்மளுக்கு வந்து பழம் காய் வரும். காய் இப்படி இதில் வந்துடும். இப்போ வந்து சின்ன குட்டி குட்டி காயை காமிக்க பாருங்க. நான் அதில் போய் காமிக்க இப்போ உங்களுக்கு பார்த்தீங்களா, சின்ன குட்டி காய், குட்டி காயை காமிக்க போகிறேன் பாருங்கள். என்ன இருக்கு அடுத்த குட்டி காய், நிறைய அடுத்தும் காமிக்கேன். அடுத்தும் கிடக்கு. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் பிடிச்சிருக்கு. கொஞ்சம் கட் பண்ணி விட்டனால கொஞ்சம் பிடிச்சிருக்கு. வேறு எங்கே வருங்க, இதுலேயும் வரும்னு நினைக்கிறேன். ஆமாம், இதில் வரும். இப்படி வந்து நான் இது பண்ணி விட்டுருவேன். அப்போ தான் சில நேரம் காய்க்கும், சில நேரம் வந்து உளுந்துரும். கீழே உளுந்ததை காமிக்கும். நேரத்தில் இப்படி இப்படி காஞ்சி உளுந்துரும் சில நேரம். வேறு எங்கே கிடக்கு, வேறு வந்து கிடக்குது. ஆனால் நிறைய இதாகலை. இப்போ வந்து உங்களுக்கு சரி கொஞ்சம் சைஸ் காமிக்க இருக்கா பாருங்க. ஆனால் இது பழுக்கவே மாட்டுக்கு. இங்கே பாருங்க, வேறு இன்னொன்று பையன் இருக்கு பாருங்க. பார்த்தீங்களா இன்னொன்று. இனி வந்து நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.